அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பத்தி ஐந்து வரை விசாகம் நட்சத்திரம். நாம் நம் கண்ணெதிரே ஒரு காட்சியை பார்த்து கொண்டுதான் வருகிறோம். சகட யோகம் இவருக்கு என்று சொல்லுவார்கள். சகடம் என்றால் ச சக்கரம். சக்கரம் ஒரு உருளும்போது ஒரு நேரத்தில் மேலிருக்கும் ஒன்று கீழ் வரும், கீழ் இருக்கும் இருக்கும் மேல் வரும். சக்கரம் போல் நன்மை தீமை மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும். இதற்கு பெயர் சகட யோகம் என்று பெயர். ஒருவர் ஒரு தொழில் தொடங்குவார், மிக நன்றாக போகும், வசதியான வாழ்க்கையை வாழ்வார், அனுபவிப்பார். அதன்பின் அந்த தொழில் நசித்து போகும், பழைய இடத்துக்கு வருவார். சில நாட்கள் கஷ்டப்படுவார். அதன் பிறகு ஒன்று ஆரம்பிப்பார், மிக நன்றாக நடக்கும் சில நாட்களுக்கு, சில வருடங்களுக்கு. அதன்பின் மீண்டும் கஷ்டம், மீண்டும் நல்நிலை, இப்படி மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும் ஒரு சிலருக்கு. இதற்கு பெயர் சகட யோகம். ஒரு சிலர் தொட்டதெல்லாம் தோல்வி தோல்வி தோல்வி, இதுவரை இவர் செய்து எதுவுமே உருப்படவில்லை என்று சொல்வார்கள். இந்த விஷயத்திற்கு, இந்த பலனுக்கு என்ன காரணம்? ஜாதக அமைப்பு. தொழில் ஸ்தானாதிபதி எட்டாம் இடத்தில் அமர்ந்தார். அன்னாருக்கு சகட யோகம். எட்டாம் இடம் கெட்டதாயிற்றே, எப்படி சகட யோகம் வரும்? கெட்டுக்கொண்டே தான் இருக்க வேண்டும். அல்ல, இந்த எட்டிற்கு பாக்கியஸ்தானம் இரண்டாம் இடம். அதுவும் இல்லாமல் இந்த எட்டாம் இடம் பல விஷயங்களை சொல்லும். நஷ்டத்தை சொல்லும், தேசாந்திரம் சொல்லும், புதிய வரவை சொல்லும், புது உறவை சொல்லும், ஒரு மறு மலர்ச்சியை சொல்லும், பல விஷயங்களை சொல்லும், கணிதத்தை சொல்லும், கண்டுபிடிப்பை சொல்லும்.
இவர்களுக்கு சகட யோகம் வாய்க்கும். ஏனென்றால் நன்மையும் நடக்க வேண்டும், தீமையும் நடக்க வேண்டும். சரி, பத்துக்குடையவன் அஷ்டமத்தில், அதாவது எட்டாம் இடத்தில் இருந்தால் இந்த சகட யோகம். பத்துக்குடையவன் எட்டுக்குடையவன் நட்சத்திரம் பெற்றால் தப்ப முடியாது, தப்பவே முடியாது. வாழ்நாள் முழுவதும் தோல்வியைத்தான் சந்திக்க வேண்டும் தொழில் விஷயத்தில். ஏனென்றால் நாம் பார்ப்பது தொழில் ஸ்தானம். பத்துக்கு அதிபதி தொழில், பத்தாம் அதிபதி அஷ்டமாதிபதி நட்சத்திரம் பெற்றால் அவன் தோல்வி அடைந்து கொண்டே இருப்பான். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சில ஜோதிடர்கள் யாரேனும் ஒருவர் இந்த இதுபோல் அமைப்பிருந்து ஜாதகத்தை கொடுத்தால் உங்கள் பெயரில் தொடங்க வேண்டாம், உங்கள் பெயரில் வீடு வாங்க வேண்டாம் என்று எடுத்த எடுப்பிலேயே சொல்லிவிடுவார்கள். காரணம் உங்களுக்கு புரியாது, காரணம் இதுதான். ஆக அஷ்டமத்தில் இருந்தால் கெட்டதும் உண்டு, நல்லதும் நடக்கும். அஷ்டமாதிபதி நட்சத்திரம் பெற்றால் கெட்டது மட்டுமே நடக்கும். இதை புரிந்து கொள்ளுங்கள். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, முற்றிலும் புதிய அணுகுமுறையில் செயல்பட்டு எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிக்கும் நாள் இந்த நாள். நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் கஷ்டப்பட்டு ஒரு நன்மையை பெறுவீர்கள். கஷ்டப்பட்டு ஒரு வெற்றியை அடைவீர்கள். இந்த நாள் ஒரு நல்லது சாதாரணமாக கிடைக்காது, சற்று கஷ்டப்படுத்தி பிறகு கிடைக்கும்.
கடகராசி அன்பர்களே, கஷ்டத்திலும் கவலையிலும் ஒரு இக்கட்டிலும் நியாய நெறி பிறழாது வேலை செய்து தர்மப்படி கடமையாற்றி ஒரு நல்ல பெயரை நீங்கள் எடுக்கும் நாள் இந்த நாள். கஷ்டம் வந்தால் குணம் மாறும் சிலருக்கு. இன்று உங்களுக்கு அப்படி மாறவில்லை. மாறாக தர்மப்படி நடக்கின்றீர்கள், நல்லதும் பெறுவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் கற்றிருக்கும் திறமையை காட்டி எதை எப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு நுணுக்கத்தை புதிதாக அறிந்து கொள்வீர்கள். ஆக இன்றைய தினம் ஒரு புது வழி ஒன்றை காண்பீர்கள் வெற்றிக்கு. கன்னிராசி அன்பர்களே, வித்தை மற்றும் ஒரு நல்ல காரியம் நடப்பது, இந்த இரண்டும் உங்களால் முடியும், உங்கள் பெரும் முயற்சியால் முடியும். துலாம் ராசி அன்பர்களே, தேவையற்ற ஒரு கணிப்பு, தேவையற்ற ஒரு செயலில் ஈடுபடுதல், இவைகளால் பண இழப்பு இன்று ஏற்படும் என்று காட்டுகிறது. கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு விஷயத்தில் மிக மிக உறுதியாக இருப்பீர்கள் இன்று. எத்தனையோ விஷயங்களில் சற்று விட்டு கொடுத்து போயிருக்கின்றீர்கள், அதுதான் உங்கள் வாடிக்கை. இன்று என்னமோ ஒரு விஷயத்தில் மிகவும் உறுதியாக இருக்கின்றீர்கள். இந்த உறுதியினால் கிடைக்கும் பலன் உங்களுக்கு நன்மை. இந்த நாள் உறுதியை காட்டி நன்மையை பெறும் நாள். தனுசு ராசி அன்பர்களே, நாளைய தினம் அந்த நல்லதை அடைய எந்த வழி சிறந்தது என்பதை நீங்கள் அறியும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. அப்படி என்றால் வெற்றிக்கு அருகாமையில் இன்று செல்வீர்கள்.
மகர ராசி அன்பர்களே, ஒரு பெரியவரின் ஆசை நிறைவேறுவதற்காக நீங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டத்தோடு பொருள் நஷ்டமும் ஏற்படுகிறது. சற்று கவனம். கும்பராசி அன்பர்களே, எடுத்த செயல் நல்லபடியாக முடியும். உங்களது தன்மையான பேச்சும் சில பெரியவர்களின் ஆதரவும் இந்த வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். மீனராசி அன்பர்களே, எல்லோரும் பாராட்டும் ஒரு நற்செயலை இன்று நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.